ஏங்க, எங்க அப்பா அம்மாக்கு இப்பவே சொல்லி வைக்கலாமா, இல்ல சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சொன்னா போதுமாங்க?
அடியே, எங்க அம்மா உள்ள உசுரோட தாண்டி இருக்காங்க. நீ உசுர வாங்காம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? யார் காதுலயாவது விழுந்துச்சு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருவாங்க.
டாக்டர்ப்பா.
டாக்டர்
சார், அவங்க கண்டிஷன் இப்போ ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. சுயநினைவும் வந்துருச்சு.
இப்போ போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம். இதுல வெற்றிங்கிறது யாரு?
நான் தான் டாக்டர்.
உங்க பேரை தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க மனசு பூரா நீங்க தான் இருக்கீங்க. தைரியம் சொல்லுங்க, என்ன கேட்டாலும் செஞ்சு தரேன்னு சொல்லுங்க. என்னதான் மெடிசின்ஸை நாங்க சலைன் மூலமா கொடுத்தாலும் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சாதான் எல்லாமே சரியாகும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை முதல்ல பாருங்க. எல்லாரும் உள்ள போய் பாருங்க. பட் இவர் மட்டும் அவங்க கிட்ட பேசட்டும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அவங்க. So take care of them.
சரிங்க டாக்டர்.
பாருங்க.
Thank you doctor.
ஏங்க, அப்ப நாம போக கூடாதா?
உள்ள வந்து எதுவும் உளறி வைக்காம அமைதியா இரு. வா.
கமலா.
அம்மா,
வெற்றி,
ஏம்மா உனக்கு இவ்வளவு புடிவாதம்? எதுக்குமா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
நான் சொன்னதை செய்வியா?
எதுக்காக கமலா இப்படி எல்லாம் பண்ற? உன்னை பத்தி அக்கறையே இல்லாதவன் இவன் உனக்கு முக்கியம். உன்னையே நம்பிட்டு இருக்க நாங்கெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லைல்ல? இரக்கமே இல்லாதவன் இவன். இவன் மனசை மாத்துறதுக்காக எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுன்னு முடிவெடுத்துட்டியா? என்னை பத்தி நீ நினைச்சு கூட பார்க்கல. நீ இல்லாம நான் எப்படி?
ஐயோ மாமா,
அப்பா
அம்மா,
அழாதம்மா,
அத்தை
ஒன்றும் இல்லைம்மா.
ஸ்ட்ரெயின் பண்ணாதம்மா.
அம்மா அம்மா.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாரும் வெளியில போங்க முதல்ல. பேஷண்ட் அழுகுறாங்க பாருங்க, எல்லாரும் வெளியில போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எல்லாரும் கிளம்புங்க ப்ளீஸ்.
ஏங்க வாங்க.
ப்ளீஸ் சார் போங்க சார்.
அழாதம்மா.
டாக்டர் வந்தா திட்டுவாங்க சார், போங்க சார்.
டேய் வெற்றி, இதுக்கு என்னதாண்டா முடிவு? உள்ள ஒருத்தர் உசுருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தாண்டா நம்ம குடும்பத்துக்கு ஆணி வேறு. அவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஏன்டா இப்படி கல்ல முழுங்குன மாதிரி நிக்கிற? நீ தாண்டா அம்மாவோட மனசை மாத்தணும்.
ஏன்டா ஏன்டா அப்படி இருக்க? அழாத அப்பாவே அழ வச்சுட்ட பத்தியா? பெத்தவங்க வைத்தறிச்சு சும்மா விடாதடா. ஏன்டா எதுக்குடா அப்படி புடியாத முடிக்கிற? ஏன்டா அம்மா சொல்றதை கேட்டா என்னடா?
அம்மா உசுர கொடுன்னு கேட்டா கொடுத்துடலாம்னே. ஆனா அம்மா கேட்கறது அது கிடையாது. கல்யாணம்ன்றது நான் ஒருத்தன் சம்பந்தப்பட்ட விஷயமா சொல்லு? அதுல இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் சம்பந்தப்பட்டிருக்கு. என்னோட வாழ்க்கையை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியாதா? தெரிஞ்சே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க சொல்றியா? அது எந்த வகையில நியாயம் மட்டும் சொல்லுனே.
ஏன்டா தெரியுது இல்ல, அப்பதெல்லாம் விட்டு தொலைக்க வேண்டியது என்னடா? பாத்தியா, ஓ வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அம்மா உசுரோட கூட துணிஞ்சிட்டாங்க பாத்தியா? அம்மாவுக்காக நீ ரவுடி தனத்தெல்லாம் விட மாட்டியாடா? ஏன்டா உனக்கு இந்த வீண் புடிவாதம்?
டேய், உலகத்துல பெத்த தாய்க்கு மேல வேற என்னடா இருக்கு? முன்னையாவது உனக்கு அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இப்ப அவளும் போயிட்டாளடா. இதுக்கு மேல என்னடா இருக்கு? அம்மா என்ன உன்னை கொலை பண்ணு கொள்ளையடின்னு நான் சொல்றாங்க, கல்யாணம் தானே பண்ணிக்க சொல்றாங்க, அவ்வளவுதானே? தயவு செஞ்சு அவங்க சொல்றதை கேளுடா. எங்க அம்மாவை காப்பாத்து பிளீஸ்டா.
உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு புடிவாதம் பிடிக்காதடா. அம்மா ஆசைப்படுறாங்கடா. ஏடா இது வரைக்கும் ஆசைப்பட்டவங்க ஏதாச்சும் கேட்டிருக்காங்களா? சரிடா, இதை அவங்க கடைசி ஆசையாக கூட நினைச்சுக்கடா. ஏடா அம்மாவுக்காக உசுரை கூட கொடுப்பேன்னு சொல்லுவில்ல, அவங்க உசுரை காப்பாத்துறதுக்கு அவங்களோட ஆசையை நிறைவேற்றினா என்னடா?
அது எப்படி? அம்மாவை விட அவருக்கு பூங்காவனம் தானே முக்கியமா போயிட்டாரு. அம்மா உசுர கொடுத்தாலும் பரவாயில்லையா, ஆனா பூங்காவனத்தை விட்டு கொடுக்க மாட்டாரா? அதான் இப்படி சைலண்டா நிக்கிறாரு.
ஏ சித்ரா, அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பேசிக்குவாங்க, நீ எதுக்கு இப்போ இடையில பேசுற?
ஷோ அக்கா, நீங்க மறந்துட்டீங்களா? இந்த வீட்ல நானும் ஒருத்தி தான். எனக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எப்ப பாரும் திட்டிக்கிட்டு இப்படி ரெண்டு அண்ணனுங்களும் மாத்தி மாத்தி கெஞ்சுறாங்கல்ல, கொஞ்சமாவது வெற்றியோட மனசு மாறிச்சான்னு பாத்தீங்களா?
அத்தை உள்ள உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சம்மதம் அவர் வாயில இருந்து வருதா? இதுக்கு என்ன அர்த்தம்? அம்மாவை விட்டு கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர பூங்காவனத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்னு தானே அர்த்தம்.
என்ன நீ இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏடா சித்ரா பேசுறதுல என்னடா தப்பு இருக்கு? இப்போ வரைக்கும் நீ யாருக்காக இந்த அடிதடிலாம் விட மாட்டேன்னு புடிவாதம் முடிச்சிருக்கேன்னு தெரியுதா? அந்த பூங்காவனத்துக்காக என்னடா சொல்றா? வேற எதுவா இருந்தாலும் போனா வாங்கிக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம்டா. உசுர்றா, பெத்தவளோட உசுர்றா. போனா போனதுதான், திரும்பிலாம் வராதுடா. உனக்கு புரியுதா இல்லையாடா? சரிடா, நம்ம குடும்பம் ஒத்துமையான குடும்பம் தானே. நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கதான் செஞ்சது. ஆனா அவ்வளோ பிரச்சனையும் உடைய உடைய ஒட்ட வச்சது, நம்மளாம் ஒன்னா இருக்க வச்சது யாருடா? உள்ள படுத்துக்க நம்ம அம்மா தானடா. அம்மாவால தான்டா இன்னைக்கு வரைக்கும் நம்ம குடும்பம் ஒன்னா இருக்கு. அம்மாவும் போயிட்டா அந்த குடும்பத்துல யாருடா இருக்கா சொல்றா?
ஏடா நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு இப்படியே நின்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னடா அர்த்தம்? என் அம்மாவை நீ காப்பாத்த போறியா இல்லையாடா? சொல்றா.
என் வாழ்க்கையை பத்தி யாருமே யோசிக்க மாட்டீங்களா என்ன? என்ன போட்டு ஏன் இவ்வளவு தூரம் சித்திரவதை பண்ற மாதிரி பேசிட்டே இருக்கீங்க?
என்னடா வாழ்க்கை, என்ன பெரிய வாழ்க்கை? பொறுக்கித்தனம் பண்றது, ரவுடித்தனம் பண்றது ஒரு பொழப்பாடா? என்ன ஆள்டாடி இல்ல. அப்போ அம்மாவுக்கு நீ மகன் இல்லையாடா? நீ மனுஷனே கிடையாதுடா. உள்ள ஒருத்தர் உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க, நீ உன்னை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்க. சத்தியமா விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன். நீ எவ்வளவு பெரிய ரவுடியா வேணா இருந்துட்டு போ, எங்க அம்மாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு உன்னை கொன்றுவேன்டா, கொலை பண்ணிடுவேன், கொன்னே போட்டுருவேன். சொல்றா, சரி சொல்றா. டேய், அம்மா கிட்ட சரி சொல்றா, சொல்லுன்னு சொல்றல.
வெற்றி, நீ ஒன்னும் சின்ன பையன் இல்ல. உனக்கு புத்திமதி சொல்லிக் கொடுத்து திருத்த வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப எது முக்கியம்னு யோசி. உள்ள போராடிட்டு இருக்கிறது உங்க அம்மா. அவங்கள நீ காப்பாத்த வேணாமா? தயவு செஞ்சு புடிவாதம் பிடிக்காம யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு. சீக்கிரம்ப்பா.
அப்பா, இந்த மாதிரி ஒரு கல்லூனி மங்கன நான் பார்த்ததே இல்லப்பா என் ஜென்மத்துல. இவ்ளோ பேர் கெஞ்சுறாங்க, அழறாங்க, இவ்ளோ கண்ணீர், இந்த மனுஷனோட மனசை மாத்த முடியலையே. இப்படியா ஒரு மனுஷன் ஈவு இறக்கம் எதுவுமே இல்லாம இருப்பாங்க? சத்தியமா உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்ல சாமி. மாமா, நீங்க பாத்தீங்களா? உங்க பையன், நீங்க பெத்த பையன் எவ்வளவு புடிவாதம் புடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நல்லா நீங்களே பாருங்க.
இந்த ஜென்மத்துல நான் உன் கூட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். நீ நான் பெத்த புள்ளையே இல்லைன்னு தான் இருந்தேன். ஆனா இப்ப என் வீட்டுக்காரியோட உசுறு உன் கையில தாண்டா இருக்கு.
என்னப்பா?
ஒரு அப்பனா இல்லாம கமலாவோட புருஷனா உன் முன்னாடி நிக்கிறேன்.
அப்பா இல்லப்பா.
டேய், அவ இல்லைன்னா நான் இல்லடா. எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம். அத்தனைக்கு நடுவுல நான் இந்த உலகத்துல வாழறதுக்கு காரணமே என் வீட்டுக்காரி தாண்டா. அவ போயிட்டா எனக்கு பாதி உசுறு போன மாதிரி. அவ தாண்டா என்னோட விளக்கு, அவ தாண்டா என்னோட வெளிச்சமே, அவ தாண்டா எனக்கு எல்லாமே. அவளுக்காகத்தான் நான் இருக்கேன், எனக்காகத்தான் அவ இருக்கா. உன்னோட பிடிவாதத்தால, உன்னோட சுயநலத்தால அவளை கொன்னுடாத. இத பாரு, இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லடா. முதல் தடவையா உங்ககிட்ட கேட்கிறேன், என் பொண்டாட்டி உசுரை காப்பாத்தி கொடு, தயவு செஞ்சு காப்பாத்தி கொடு.
ஐயோ பாவம், பதில் வருதா பாருங்க. இவ்ளோ பெரிய மனுஷன் கெஞ்சுறாரு, வாயை திறக்கிறாரான்னு பாருங்க. அம்மாக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தான் சொல்றதா முக்கியம்னு முடிவு எடுத்துட்டாரு. இனி அவ்வளவுதான், அத்தைய யாராலையும் காப்பாத்த முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
சார், டாக்டர் உங்க எல்லாரையும் உள்ள கூப்பிடுறாங்க, வாங்க.
இதோ வரேன்.
ஏய் நீரு அப்பா வாங்கப்பா.
டாக்டர், இப்ப பரவாயில்லையா?
எங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஸ்டடி பண்ணி வச்சிருக்கோம். ஆனா அவங்க இன்னும் டேஞ்சர் ஜோனை தாண்டல.
என்னது? எங்க?
அப்பா,
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா, மெடிசனால என்ன பண்ண முடியுமோ அதை நாங்க பண்ணிட்டோம். இனிமே மனுஷங்களா நீங்க என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க தான் பண்ணணும். அப்பதான் அவங்க சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க.
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க டாக்டர்.
அவங்க மனசுல என்ன இருக்கோ அதை நிறைவேற்றி வைங்க. அவங்கள எதுவும் டென்ஷன் பண்ணாம ஃப்ரீயா விடுங்க.
சரிங்க டாக்டர்.
வெற்றி
டாக்டர்,
அவங்களுக்கு ஆறுதலா நீங்க தான் நிறைய பேச வேண்டியது இருக்கும். அவங்க உங்க பேரை தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. மற்றவங்கெல்லாம் அப்புறம் பேசிக்கட்டும், பார்த்துக்கோங்க. வாங்க சிஸ்டர்.
டேய் வெற்றி, அம்மா உசுறு உன் கையில தான்டா இருக்கு. எப்படியாவது காப்பாத்துறா ப்ளீஸ்ரா. பார்த்து பேசுறா.
அம்மா, அம்மா இருமா, பாத்துமா. ஏம்மா அப்படி பண்ற?
வெற்றி, அம்மா போயிடுவேனா?
என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? சும்மா இருமா.
எனக்கு சாவெல்லாம் பார்த்தா பயம் இல்லடா. உனக்கு ஒரு வழி பண்ணாம போயிடுவணும்னு என் மனசு தவிக்குதுடா.
தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதம்மா.
இல்லடா, எல்லாரும் உன்னை கைவிட்டப்ப நான் எதுவுமே பண்ண முடியாம பார்த்துட்டு மட்டும் இருந்துட்டேன்டா. என் கண்ணு முன்னாடி உன்னோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. அப்ப விட்டது என்னோட தப்பு தான். டேய் வெற்றி, என்னோட கடைசி மூச்சு போறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்க நினைக்கிறேன். நீ ஏன் சொல்ற? அம்மா நினைக்கிறது தப்பாடா?
அம்மா தப்பு இல்லம்மா, ஆனா என் நிலைமையை கொஞ்சமாச்சும் நீ யோசிச்சு பாக்குறியா? சரி, நீ கண்ணதையும் யோசிச்சுட்டு இருக்காது என்ன? உனக்கு ஒன்னும் ஆகாது, நான் இருக்கேன் என்ன? நீ கண்ணை மூடி தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு கண்ணை மூட பயமா இருக்குடா. ஒருவேளை முழிக்காமலேயே போயிட்டா?
அம்மா என்ன பேச்சுமா பேசிட்டு இருக்க நீ? அம்மா தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதம்மா. நீ கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கு.
என்னோட கஷ்டத்தை பத்தி உனக்கு கவலையே இல்லையாடா?
அம்மா உனக்கு என்னதாம்மா வேணும்?
நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு அது போதும்.
அம்மா, ஏம்மா என்ன போட்டு இப்படி கொல்ற?
நீ வாழ்றதுக்காக தான்டா நான் இப்படி பாடுபடுறேன். நீ நல்லபடியா வாழணும்னு தான் நான் தவிக்கிறேன்.
ஒன்னு சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கேக்குறியாம்மா நீ?
சொல்லுடா.
அம்மா, இந்த வாழ்க்கையை நானா தேர்ந்தெடுக்கலமா. எப்படியோ இந்த இடத்துக்கு தானா வந்து சேர்ந்துட்டேன், அவ்வளவுதான். அம்மா, அது என் தப்பும் கிடையாதுமா. அம்மா, இந்த இடத்துல இருந்து நான் திரும்ப வரவே முடியாது. இனிமே என் வாழ்க்கை ஃபுல்லா அடிதடி வெட்டு குத்து இது மட்டும் தான். இது உனக்கு புரியுதா இல்லையா?
மாத்த முடியாத வாழ்க்கைன்னு ஒண்ணு இல்லவே இல்லடா.
நீ வச்சிருக்கிறது தப்பான நம்பிக்கைமா. கத்தி எடுத்தவன் வாழ்க்கை கத்தியில தான் போய் முடியும். இப்ப நான் வேணான்னு சொல்லி கத்தியை கீழே வச்சேன்னு வையேன், அடுத்த செகண்டே என் தலையை எவனா ஒருத்தன் சீவிடுவாமா. அம்மா, நான் உயிரோட இருக்கணும்னா கையில கத்தி வச்சுட்டு சுத்திக்கிட்டே இருக்கணும், வேற வழியே கிடையாது. அம்மா, இன்னைக்கோ நாளைக்கோ என் சாவு எப்பன்னு எனக்கே தெரியாதுமா. என்ன பொறுத்த வரைக்கும் நான் இப்ப உயிரோட இருக்கேன்ல, அந்த ஒவ்வொரு நிமிஷமும் சும்மா போனஸ், அவ்வளவுதான். அதிர்ஷ்டத்துல உயிரோட இருக்கணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு சமானம் இல்லையாமா? ஏம்மா, அறுத்துருவன் தெரிஞ்ச இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறது அநியாயம் இல்லையா? நீயே சொல்லுமா.
இல்லடா, அநியாயமே இல்ல. உன்னை நானும் உங்க அப்பாவோ உங்க அண்ணனுங்களோ ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டோம்டா. உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து பத்திரமா மீட்டுருவோம். அந்த நம்பிக்கை அம்மாவுக்கு ரொம்ப இருக்கு. நீ சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு.
ஏம்மா, நான் இவ்வளவு சொல்றேன், ஆனா உன் புடிவாதத்தை நீ விடவே மாட்டல்ல.
நான் உன்னை பெத்தவடா, உனக்கு நல்லது பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஏம்மா, எனக்கு நீ தாயா இருந்து கஷ்டப்படுறது பத்தாதா? இதுல தாலி கட்டி இன்னொருத்தி வேற வந்து கஷ்டப்படணுமா என்ன? உன் மனசாட்சியை தொட்டு நீயே சொல்லுமா.
யாரும் வந்து கஷ்டப்பட போறதில்ல. நிச்சயமா அவளும் நீயும் ஒன்னா சந்தோஷமா வாழதான் போறீங்க. அம்மா இருக்கேன்டா, உனக்கு காவலா நான் இருக்கேன். இந்த அம்மாவை நம்பி நீ தாலி கட்டுடா. வெற்றி, இந்த அம்மாவோட உசுறு உன் கையில தாண்டா இருக்கு.
ஏம்மா, எல்லாம் தெரிஞ்ச நீ ரெண்டு பேரோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறியம்மா? எனக்கு பாவம் வந்து சேர்றதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லம்மா. ஆனா அந்த பாவத்தை நீயே பண்ண வைக்கிற பாத்தியா, அதை என்னால தாங்கிக்க முடியல. பெத்த மகன் வரப்ப ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாகிறத பத்தி கூட எந்த கவலையும் கிடையாது இல்ல உனக்கு.
எதுவும் பாழாகாது.
நீ சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, எனக்கு அது போதும்.
மகன்னு வந்துட்டா எவ்வளவு பெரிய பாவத்தையும் செய்யறதுக்கு தயாராயிட்டல்லம்மா நீ. உன்னை யாராலையும் திருத்த முடியாது. அப்பா அழுதுட்டாரு, அண்ணன் அழுதுட்டான், நீ அழுதுட்ட, ஏன் நான் கூட அழுதுட்டேன். உங்க எல்லாரோட கண்ணீரும் கொதிக்கிற நெருப்பா என் நெஞ்சில சுடுதுமா. நான் பண்றதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். ஆனா எல்லாம் தெரிஞ்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிக்க போறேன் பாத்தியா? நான் எங்க அம்மாக்காக சம்மதிக்கிறேம்மா. உனக்கு போதும் இல்லம்மா?
உனக்கு வெற்றி, டேய், உனக்கு ராதாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா?
வேற வழி இல்லையம்மா. உன்னை காப்பாத்துறதுக்கு வேற வழி தெரியலம்மா. ராதாவை பலி கொடுக்கறதுக்கு நீ ரெடினா அவளை ஏத்துக்கிறத தவிர வேற வழி கிடையாதும்மா. ஆமா, எனக்கு சம்மதம் தான்.
வெற்றி, எனக்கு அது போதும்டா. நந்தினி, கலை, அன்பு, என்னங்க என்னங்க,
அம்மா,
என்னாச்சுமா?
சீக்கிரம் வாங்க.
அம்மா,
நம்ம பையன் வெற்றி வெற்றி
நந்தினி போ.
என்னாச்சு அத்தை?
கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. இனிமே எனக்கு ஒண்ணும் இல்ல.
அண்ணே.
சொல்லுங்க அத்தை.
நந்தினி, நீ போய் ஜூஸை கொண்டு வா, நான் குடிக்கிறேன்.
இதோ இப்ப எடுத்துட்டு வரேன் அத்தை.